எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 62 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. So I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும். This is my mom Padmavathi. உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக். ஸோ பிபி செக் என்னென்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து பிபி வந்து இன்க்ரீஸ் ஆகிடுது. ஸோ அது மூலயமா இவங்க வந்து திடீர்னு ஒரு கோவப்படுறது மூலயமாவும் தென் வந்து டென்ஷன் ஆகிறது மூலயமாவும் High BP இன்க்ரீஸ் ஆகி அப்படியே அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குது. டாக்டர் வந்து கன்சிடர் பண்ணியும் சில பேர் இதை வந்து பொருட்படுத்துறதில்ல, அப்படியே வந்து ஃப்ரீயாக விட்டுறாங்க. மருந்து மாத்திரை சாப்பிட்டா சரியாயிடும்ன்ட்டு. உண்மையாக நடந்த ஒரு சம்பவங்க, ரொம்ப சேடாக இருக்குது. ஒரு நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரோக் வந்துருச்சு. டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணியிருக்காங்க, பிபி இருக்குது, High BP இருக்குது, டேப்லெட் எடுத்திருக்காங்க, இன்ஜெக்ஷன் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் ரொம்ப வந்து டென்ஷன் ஆகக்கூடாது, பிபி உங்களுக்கு ஹை ரேஞ்சில் இருக்குது, ஐ மீன் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க. சொல்லியும் கேட்காம ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இறந்துட்டாங்க. அவங்க மறுநாள் வந்து செக்கப் வாங்க, நீங்கள் அட்மிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் அந்த சீரியஸ் கண்டிஷன் என்னன்னு அவங்களுக்கு புரியாமல் பாஸ்ட் அவே. ஸோ டாக்டர் ஏதாவது வந்து சொன்னாங்கன்னா நம்ம ஏற்றுக்கணுமா இல்லைங்க? யோசிச்சு பாருங்க. கடவுளுக்கு அப்புறம் வந்து டாக்டரை தான் நம்ம நம்புகிறோம், பிலீவ் பண்ணுறோம், நம்பிக்கை வச்சுருக்கோம். அவங்க இந்த மாதிரி உங்களுக்கு எமர்ஜென்சி சுச்சுவேஷன், நீங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுங்கள், பிபி உங்களுக்கு ரொம்ப ஹையாக இருக்குது, ஸோ உங்களுக்கு ஸ்ட்ரோக் வர சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை மீறிக்கிட்டு இவங்க வந்து போகாமல் விட்டுருக்காங்க. இவங்க வந்து அதை வந்து அலட்சியத்தால் உயிர் வந்து பறிப்போனது. இந்த இடத்துல ஒரு மனிதன், human person, whatever it is, அது வந்து யாராக இருந்தாலும், ஜென்ஸாக இருந்தாலும், லேடிஸாக இருந்தாலும், சைல்டாக இருந்தாலும், யாராக இருந்தாலும், ஒரு உடம்பு சரியில்லை, கண்டிஷன் சரியில்லை அப்படின்னு டாக்டர் கன்சிடர் பண்ணுறாங்கன்னா தயவு செய்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எதனால் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள் என்னென்ன இன்சிடென்ட் நடந்ததுன்ட்டு. இது வந்து உண்மை சம்பவம், உண்மையாக நடந்த ஒரு நிகழ்ச்சி. ஸோ இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. என்னுடைய ஆடியன்ஸ் 221 மெம்பர்ஸ், 222 மெம்பர்ஸ்க்கு இது வந்து ரீச் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நான் வந்து Share பண்ணி விட்றேன். ஸோ இதை மற்றவங்களுக்கெல்லாம் Share பண்ணி விடுங்க. ஸோ ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு நீங்கள் கன்சிடர் பண்ணி உங்களுக்கு பிபி ஹை லெவலில் இருக்குதுன்னு சொன்னால் சடனாக ஸ்ட்ரோக் உங்களுக்கு வரும், ரொம்ப எமர்ஜென்சி சுச்சுவேஷன், நீங்கள் மறுநாள் வந்து அட்மிட் பண்ணுங்கன்னு சொல்லும்போது நீங்கள் வந்து போகணும். அப்படியே சரியாயிடும் மருந்து மாத்திரையிலன்ட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்க இருந்து 3 டேஸ் தான் இருந்திருக்காங்க, பாஸ்டவே.
பார்த்துக்குங்க எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வருத்தப்படுறாங்க, எவ்வளோ தூரம் நம்ம சொன்னோம் கேட்கல, ஹாஸ்பிட்டலில் செக்கப்புக்கு கூப்பிட்டோம் வரல அப்படின்னா யோசிச்சு பாருங்கள் நிலைமை என்னன்னு. அதாவது தெரிஞ்சும் ஒரு சில விஷயம் தெரிஞ்சும் நம்மளால் காப்பாற்ற முடியலன்னும் போது எவ்வளோ ஒரு வேதனையாக இருக்கும் பாருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த video மற்றவங்களுக்கு Share பண்ணுங்கள். இது ஒரு அவேர்னஸ் video, உண்மை சம்பவம், நடந்த சம்பவத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்கள் வீட்டில் யாருக்காவது ரொம்ப பிபி அதிகமாக இருந்ததுன்னா அவங்கள செக்கப் பண்ணுங்கள். தென் வந்து பார்த்திங்கன்னா டென்ஷன் ஆகக்கூடாது, சட்டனாக அவங்களுக்கு ஸ்ட்ரோக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்ட்ரோக் வந்து நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. சில பேரை வந்து காப்பாற்றிட்டாங்க, நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. அவங்களுடைய உடம்போட கண்டிஷனை பொறுத்து இருக்குது. ஸோ அதனால் கோவப்படுறதாலையோ டென்ஷன் ஆகிறதுனாலையோ எதுவும் மாற போகிறதில்ல. நடக்கிறது அப்படியே தான் நடக்கும். நம்ம எதிர்கொண்டு பல இன்னல்கள், பல ஸ்ட்ரகிள்ஸ் வரும். அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் நம்ம வாழணும், வாழ கற்றுக்கணும். டென்ஷன் ஆகிறதுனால எந்த யூஸும் இல்லை, சரிங்களா? விஷயத்தை பேசி எந்த பிரயோஜனம் இல்லை. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அதை தான் யோசிக்கணும், திங்க் பண்ணணும். ஸோ ஒரே ஒரு சான்ஸ், ஒரே ஒரு வாய்ப்பு தான் கடவுள் கொடுப்பாரு. சரியாக பயன்படுத்திக்கலன்னா அவ்வளோதான். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உண்மை சம்பவங்க. இதை வந்து மற்றவங்களுக்கு Share பண்ணிடுங்க. சிலருகாய் உங்கள் சுகன்யா.